வண்டலூரில் 9 சிங்கங்களுக்கு கொரோனா, ஒரு சிங்கம் உயிரிழப்பு உறுதி செய்த அதிகாரிகள். வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு உயிரிழந்த சிங்கம் கொரோனா தொற்றால் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த செய்தியினை அதிகாரிகளும் உறுதி செய்துள்ளனர். chennai தாம்பரத்தை அடுத்த வண்டலூர் உயிரியல் பூங்காவில் 2000த்திற்கும் மேற்பட்ட விலங்குகள் மற்றும் பறவைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. கொரோனா 2வது அலை காரணமாக கடந்த மாதம் பூங்கா மூடப்பட்டது. இந்த பூங்காவில் வெள்ளை புலிகள், வங்கப்புலிகள், சிங்கங்கள், சிறுத்தைகள், யானைகள், மனித குரங்குகள், காண்டாமிருகம், நீர் யானை உள்ளிட்ட முக்கிய விலங்குகள் உள்ள பகுதியாக இந்த பூங்கா இருப்பதால் பூங்கா நிர்வாகம் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி அதில் பதிவாகும் காட்சிகளில் விலங்குகளின் செயல்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் தொடர்ந்து 24 மணி நேரமும் கண்காணித்து வருகின்றனர். அப்படி கண்காணிக்கும் பொழுது கடந்த வாரம் நீலா என்ற 9 வயது சிங்கத்தின் நடவடிக்கையில் தொடர்ந்து மாற்றம் ஏற்பட்ட நிலையில் சிங்கத்திற்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்குமோ என்று கால்நடை மருத்துவர்கள் சந்தேகமடைந்தனர். இந்த நிலையில் அந்த சிங்கம் இறந்துள்ளது. இதையடுத்து சிங்கத்தின் சடலத்தின் மாதிரிகளை போபாலில் உள்ள தேசிய உயர் பாதுகாப்பு விலங்குகள் நோய்க்கான நிறுவனத்திற்கு ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். அந்த ஆய்வில் கொரோனா தொற்று காரணமாகவே சிங்கம் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து 11 சிங்கங்களும் இரத்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் 9 சிங்கங்களுக்கு நோய் தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து சிங்கங்கள் அனைத்தும் தற்போது தனிமைப்படுத்தப்பட்டு மருத்துவர்களின் தொடர் கண்காணிப்பில் உள்ளன. இதைத் தொடர்ந்து மற்ற விலங்குகளிடமும் ஏதேனும் மாற்றம் தென்பட்டால் அந்த விலங்குகளுக்கும் பரிசோதனை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.